Welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் 3rd T20 நடக்குதுல. இந்தியா 137 for 9, அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சுது. அண்ட் ஸ்ரீலங்கா டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்துட்டாங்க. ஃபீல்டிங் எடுத்தால் இப்படி தான் இருக்கணும். 48 for 5. S, கடகடன்னு ஜஸ்வால் 10, சஞ்சு சாம்சன் திருப்பி ஒரு சான்ஸ் கொடுத்தா அவர் யூட்டிலைஸே பண்ணிக்கல. டக்கு, ரிங்கு சிங் 1, கேப்டன் சூரியகுமார் யாதவ் 8. இதோட தான் 48 for 5. Power பிளேயில் 30 for 4. But luckily 6 wicket partnership, 54 runs. Shubman Gill 39, Riyan Parag ஒரு 26 அடிச்சார். அகைன் 8th wicket partnership ஒரு 32 ரன், வாஷிங்டன் சுந்தர் 25, ரவி பிஷ்னோய் 8. அதனால ஸ்கோர் ரெஸ்பெக்டபுளாக 137 போயிடுச்சு. இல்லைன்னா 100 கூட தேறி இருக்காது இவங்க யாராவது ஒருத்தர் அவுட் ஆயிருந்தா கூட. அண்ட் பேட்டிங் ஷஃபிள் ஏன் பண்ணாங்க தெரில. சரி, தேர்டு சீரிஸ் ஜெயிச்சிட்டோம் 2-0. 4 பேருக்கு ரெஸ்ட் கொடுத்தாங்க. ஹார்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல், ரிஷப் பந்த் அண்ட் ஹர்ஷதீப் சிங். அதுபோல் கலீல் அகமது, வாஷிங்டன் சுந்தர், சிவம் டூபே அண்ட் அகைன் சஞ்சு சாம்சனுக்கு சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் 137 ரிசீவ் பண்ண முடியுதா என்னான்ட்டுன்னு. அண்ட் 39 ரன்னு கில் அடிச்சது தான் ஹையஸ்ட்டு. செகண்ட் ஹையஸ்ட் வந்து வாஷிங்டன் சுந்தர், தேர்ட் வந்து ரயான் பராக். சிவம் டுபேயும் ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கல, 13. ஏகப்பட்ட பேட்டிங் ஷஃபிள் இருக்கட்டும், சீரீஸ் ஜெயிச்சிட்டோம், அதுக்காக இப்படியா? ரயான் பராக் போய் நம்பர் 7ல் அமிச்சாங்க. சூரியகுமார் யாதவ் நம்பர் 4 வந்தார். ஓகே, சிவம் துபே 5. ஒன்றுமே புரியல என்ன பேட்டிங் ஆடுறேன்னு. நெவர்தலெஸ் பார்ப்போம். அவங்க ரெண்டு பேரும் ஸ்பின்னர் தான் விக்கெட் எடுத்தது. தீக்ஷனா 3 விக்கெட்டு, சிஎஸ்கே பிளேயரு. அசரங்கா ஒரு 2 விக்கெட்டு. மெயினாக ஸ்பின்னரு. முதல்ல நான் சொல்லிட்டு இருந்தேன், சமிந்தா விக்ரமசிங்கா யூஸ் பண்ணுங்க, அவர் லெஃப்ட் அவர் நல்லா very good fast bowler, hitting கூட பண்ணுவார்னு. கேட்கல இங்கே ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் 2 மேட்ச்சு. இன்னைக்கு விளையாண்டார், 4 ஓவர் 17 ரன் தான் கொடுத்தாரு. ஒருத்தர் அவுட் பண்ணிட்டார் வேறு. ஆமாம், அண்ட் ஒன்லி 2 ரெஸ்பெக்டிவ் பார்ட்னர்ஷிப்பு. முதல்ல சொன்ன மாதிரி தான் 6 and 8 wicket. And பார்ப்போம், அவங்ககிட்ட பேட்டிங் இருக்கு. எப்போதும் சொல்கிற மாதிரி தான் நிஷாங்கா, ஏகப்பட்ட மெண்டிஸ் இருக்காங்க. குஷால் மெண்டிஸ், கமிந்தோ மெண்டிஸ், ரமேஷ் மெண்டிஸ், அப்புறம் Kusal Perera himself is a good hitter. Charith Asalanka ஒன்றுமே பர்ஃபார்மே பண்ணல இந்த சீரிஸ். இவ்வளோ ஒரு captain. And Asalanka coming at number 7. So பார்ப்போம் இந்த ரன்னை சேஸ் பண்ண முடியுமா என்னன்னு. பவர் பிளேயில் 30 for 4, 4 wicket போயிட்டாலே நீங்கள் பேக் ஃபுட்டில் போயிடுவீங்க. And again Shubman Gill try to accelerate, கொஞ்சம் ஸ்கோர் இன்க்ரீஸ் பண்ண போகலாம். ஏன்னா ஃபியூ ஓவர்ஸாக இருந்தது, ஸ்லாக் ஓவர்ஸ். கடைசியில் ஸ்டம்ப் அவுட் ஆகிட்டார். It happens. நல்லா திரும்புது பால். பள்ளிக்கலை பிச்சில் இது வேறு பிச்சு கேண்டின்னு நினைக்கிறேன். பால் பயங்கரமாக திரும்புது. பாப்பா. Bishnoi leg spinner, always wicket taker. எல்லாம் depends on Ravi Bishnoi and Washington Sundar எப்படி போட போகிறாங்கன்னு. ஏன்னா இதில் அக்சர் பட்டேல் இல்லை இன்னைக்கு. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. தேர் குட் பவுலர்ஸ் தான் வாஷிங்டன் சுந்தர் ஆகட்டும், இதுவா ரவி பிஷ்னாயும். ஃபாஸ்ட் பாலிங் தான் பார்க்கணும். Khaleel left arm fast bowler Khaleel Ahmed. And Shivam Dube may have to bowl. Hardik Pandya போட்ட 4 ஓவர் போடுறாரோ இல்லையோ, ஏன்னா ஹார்திக் பாண்டியா வேறு இல்லை. எந்த மாதிரி பேட்டிங் போக போகிறாங்கன்னு பார்க்கணும். சிராஜெல்லாம் இருக்கா, சிராஜ் அண்ட் கலீல் தான் அட்டாக் பண்ணுவாங்க. ஹர்ஷதீப் சிங் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் ஒன் டே சீரிஸ் ஸ்டார்ட் ஆகுது, உங்களுக்கு தெரியும். ரோஹித் சர்மா வந்துட்டார்ல கேப்டன். எஸ், அதை பற்றிலாம் பொறுமையாக ப்ரிவியூ எல்லாம் எடுத்துகிட்டு வரோம். இப்போதைக்கு 138 இவங்க சேஸ் பண்ணோம். வியூஸாக ஜாஸ்தி வர மாட்டேங்குது கிரிக்கெட்டுக்கு. அதனால தான் ஒரு ஒரு இன்னிங்ஸோட நிறுத்திக்கிறேன். நிறைய வியூஸ் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய இருக்குது பேச. தமிழ்நாடு பிரீமியர் லீக் நடந்துட்டு இருக்கு qualifier, Lyca Kovai Kings versus I dream Tiruppur I dream 200 அடிச்சிட்டாங்க. இப்போ லைக்காக சேஸ் பண்ணோம். ஷாருக் கானோட ஹிட்டிங்லாம் இருக்கும் பேருக்கு. அதை ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் நான் வரேன். இப்போதைக்கு இதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பார்த்தீங்களா தேர்டு இதை? அண்ட் 2-0 சீரிஸ் ஜெயிச்சிடும். எப்படி இருந்தாலும் சீரிஸ் தோக்க மாட்டான். பார்ப்போம். இது 137 எடுக்கிறதே கஷ்டம் தான் நினைக்கிறேன் அவங்க. ஏன்னா பால் பயங்கரமாக டேர்ன் ஆகுது. பார்ப்போம் எந்த அளவுக்கு. இன்னும் ரயான் பராக் வேறு இருக்கார் bowler, more than part time bowler ஆகிட்டார் அவர் டக்குன்னு. ஆமாம், நாலு நாலு ஓவர்லாம் வர போடுறாரு. ஸோ ரயான் பராக், பிஷ்னாய் அண்ட் வாஷிங்டன் சுந்தர் கையில் தான் இருக்குது எந்த அளவுக்குன்னு. கலீல் வைடு கீடுலாம் போடாமல் இருக்கணும். ஹார்திக் பண்ணலாம் 7 வைடு கொடுப்பாரு மினிமம். அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது அவர். எனவே அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து சொல்லுங்கள். பொறுப்பாக தத்திர பேர் நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.